இது கிராம்ப்டன் ஃபேன். எவ்வளவு வேகமாக சுற்றுது பாருங்கள். காற்று சும்மா பறக்கும். காற்று சும்மா நன்றாக அழகாக ஜோராக அடிக்கும். நிம்மதியாக தூங்கலாம், சூப்பராக தூங்கலாம். இது மேலே ஒன்று சுற்றுது பாருங்க. இதை பாருங்க, I F D I F D washing machine, I F D washing machine top load. வேலையை முடிச்சிடுச்சு. வேலையை முடித்து விட்டது. இந்த ஃபேனை பாருங்கள், போடுறேன். இந்த உருப்படாத ஃபேனை எப்படி சுற்றுது பாருங்கள். வேகமாகவே சுற்றாது, காற்று வரவே வராது. அவ்வளோதான், அது ஸ்பீடாகவே சுற்றலை, சும்மா காட்டியும் சுற்றுது. நானும் சுற்றுறேன்ட்டு சுற்றுது. சாம்சங் டிவி, சூப்பர் டிவிங்க இது. சாம்சங் டிவி. இது சாம்சங் பிரிட்ஜ் ஃப்ரிட்ஜி. இது வந்து பூஜை அறை. இது வந்து சாமி பூஜை அறை, பூஜை அறை. இந்த ஃபேன் நல்லா சுற்றும் வேகமாக. இப்படி வெளியில் வந்தோம்னா இங்கே தான் இந்த பறவைங்க, குருவிங்க ரெண்டு இருக்காரு பாருங்க, உள்ளே ஓடி போச்சு. Love birds. இப்படி வந்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது ஆபத்து. வாஷிங் மிஷின்லேருந்து தண்ணியை வெளியேற்றுற பைப்பு இந்த வரைக்கும் பாருங்கள். பின்பக்கம், இந்த பின்பக்கத்தில் தான் எக்கச்சக்கமான பாம்புங்க இருக்குது. நிறைய பாம்பு இருக்குது. ரயில்வே குவார்ட்டர்ஸ் டேமேஜ் ஆகி போயிருக்கு. இந்த ரயில்வே குவார்ட்டர்ஸை பாருங்கள், வீடுங்களே இல்லை. இங்கே கிட்ட வர்றதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் பாம்புங்க இருக்கும். எல்லாம் ரயில்வே குவார்ட்டர்ஸ் தான், ஒன்றுமே தெரியல. எல்லாம் செடி மூடிக்கிட்டு இருக்கு.
இது கொய்யா மரம், இது பப்பாளி மரம், அது வாழை மரம், அது நெல்லிக்காய் மரம். இந்த பகுதியில் கூட பாம்புங்க இருக்குங்க. நாங்கள் ரொம்ப ஆபத்தாக வாழ்ந்துக்கிட்டு வரோம். பாம்பு தொல்லைங்க இங்கே நிறைய இருக்குது. மீண்டும் பாருங்கள் எப்படி சுற்றுது பாருங்கள். காற்று சும்மா ஜம்முன்னு வருது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.